மனிதனின் நிரந்தர தேடல் ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். சபலத்தை எவ்வாறு வெல்வது? சாத்தான் அல்லது பிரபஞ்ச மாயை நமது அஞ்ஞானத்தின் மூலம் நம்மை எப்பொழுதும் பொறியில் சிக்க வைத்துக் கொண்டிருக்கிறான். அவ்வாறுதான் சாத்தான் இறைவனுக்கு தடங்கல் செய்கிறான். இறைவனால் மாயையை எளிதாக அழித்துவிட முடியும். ஆனால் இறைவன் அதை அன்பினால் வெல்லவே அதிகமாக விரும்புகிறான். நிலையற்ற புலன் இன்பங்களுக்கு பதிலாக நாம் இறைவன் அளிக்கும் நிரந்தர ஆனந்தத்தை தேர்ந்தெடுக்கும் பொழுதெல்லாம் மாயையின் தீய சக்தி அதனிடமிருந்து பறிக்கப்படுகிறது. எனவே சாத்தான் முறியடிக்கப்படுவதற்காக நமது தெய்வீக தந்தையுடன் ஒத்துழைப்பது நமது பொறுப்பாகிறது. நீங்கள் சோம்பலுற்றும் கவனக்குறைவுடனும் உள்ள நேரங்களிலெல்லாம் சாத்தான் உங்களை அவன் பக்கம் இழுக்க உதவுகிறீர்கள். இயேசு பிரார்த்தித்தார், எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். சபலம் என்பது நமது சொந்த படைப்பல்ல, அது மாயை உலகத்திற்கு சம்பந்தமானது. மேலும் எல்லா மனிதர்களும் அதற்கு உட்பட்டுள்ளனர். ஆனால் நம்மை விடுவித்துக் கொள்ள ஏதுவாக இறைவன் நமக்கு பகுத்தறிவு, மனசாட்சி மற்றும் மன வலிமையை கொடுத்துள்ளான். நம்முடைய தவறான எண்ணங்களால் நாம் தவறு என்னும் பாவ குழியில் விழுந்து விட்டால் நாம் பிரார்த்திக்க வேண்டும், இறைவா, எங்களை இங்கே விட்டுவிட வேண்டாம், ஆனால் எங்களுடைய பகுத்தறிவு மற்றும் மன வலிமையின் சக்தி மூலம் எங்களை வெளியே தூக்கிவிடு. மேலும் நாங்கள் வெளியே வந்துவிட்ட பொழுது எங்களை மேலும் சோதிப்பதுதான் உன்னுடைய திருவுள்ளமானால் முதலில் உன்னையே எங்களுக்கு தெரியப்படுத்து. அதனால் சபலத்தை மிஞ்சிய சபலம் நீதான் என்பதை நாங்கள் அறிந்து கொள்வோம். உங்கள் நலனுக்கு தீங்கிழைக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட இன்பத்தை துறக்க விருப்பம் இல்லாமல் இருக்கும் வரை நீங்கள் மாயையின் வலைக்குள் உள்ளீர்கள். தீய புலன் கவர்ச்சிகளுக்கு இணங்குவதன் விளைவாக ஏற்படும் தீய பல பயன்கள் என்றோ ஒரு நாள் உங்களை வந்தடைந்தே தீரும். ஆனால் சபலமானது இன்பத்தை தருவதாக வாக்களித்து இறுதியில் துன்பத்தையே ஏற்படுத்துகிறது. எனவே அது அபாயகரமானது என்பதில் நீங்கள் உறுதிப்பட்டு விட்டால் நீங்கள் மாயையை வெல்ல முடியும். புலன் அனுபவங்கள் ஏன் கவர்ச்சிகரமாய் உள்ளன? சுப சபலங்கள் கவர்ச்சி மிக்கவை, அதில் எந்த ஐயமும் இல்லை. நமது புலன் சக்திகள் அனைத்தும் புற உலகை நோக்கியே அமைக்கப்பட்டுள்ளன. மூளையிலிருந்து கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல் ஆகியவற்றிற்கு நரம்புகள் வழியாக ஓர் உயிர் சக்தி ஓட்டம் பாய்ந்த வண்ணம் உள்ளது.
இக்கருவிகள் மூலமாக நாம் அனுபவிக்கும் உணர்ச்சிகள் வெளிப்புறமாக பாயும் இந்த ஓட்டத்தின் விளைவுதான். மேலும் நாம் இந்த உணர்ச்சியை விரும்பும் பாங்குடையவர்களாக உள்ளோம். அதுதான் புலன்களின் கவர்ச்சியாகும். அவற்றில் அளவு மீறி ஈடுபடுவது அபாயகரமானது. ஒரு மனிதன் விவேகத்தில் நிலை பெறும் வரை வெளிப்புறமாக பாயும் சக்தி அவனை புலன் அடிமைத்தனத்திற்கு இட்டுச் செல்கிறது. புலன்களின் ஐந்து முக ஒளிக்கதிர் கொண்ட தேடும் விளக்கு மூலம் நாம் சடப்பொருளாலான உலகை கண்டுணர்ந்தும் ஆராய்ந்தும் பார்க்கிறோம். புலன்களின் வாயிலாக நாம் காண்பதற்கும் கேட்பதற்கும் நுகர்வதற்கும் ருசிப்பதற்கும் மற்றும் தொடுவதற்கும் இனிய பொருட்களை விரும்ப கற்றுக்கொள்கிறோம். ஒரு குறிப்பிட்ட புலனுணர்வுக்கான விருப்பம் ஒரு பழக்கமாகவும் ஆகிறது. பிரச்சனை என்னவென்றால், பெரும்பாலான மனிதர்கள் சடப்பொருளுக்கு பின் மறைந்துள்ள பரம்பொருளை பற்றிய அனுபவத்தை ஒரு சிறிதும் பெற்றிருக்கவில்லை. எனவே கிளர்ச்சியூட்டும் இன்பகரமான புலன் அனுபவங்களையும் அறிந்திராத வர்ணனைக்கு அப்பாற்பட்ட ஆத்ம பேரின்பத்தை ஒப்பிட்டு பார்ப்பதற்கான எந்த முன்மாதிரியும் அவர்களிடம் இல்லை. மேலும் ஒருவர் உலகை துறந்தோ அல்லது மனதளவில் அனைத்து புலன் கவர்ச்சிகளுக்கும் இடம் கொடாமலோ இருந்தால் ஒழிய ஒப்பிட்டு பார்ப்பதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. சிக்குதலை தவிர்ப்பதற்கான ஒரே வழி பகுத்தறிவு அல்லது அனுபவம் மூலம் இதைவிட மேம்பட்ட ஆனந்தங்கள் உள்ளன என்பதை அறிந்து கொள்வதே ஆகும். பழக்கம் ஈவு இரக்கமற்ற சர்வாதிகாரி. தீங்கிழைக்கக்கூடிய அனுபவங்களை தவிர்க்க வேண்டும் என்ற கட்டளைகள் பொதுவாக பயனற்றவை. ஏதாவது ஒன்றை செய்யக்கூடாது என நீங்கள் ஒருவரிடம் கட்டளையிடும் போது அவர் உடனே அதை செய்ய விரும்புகிறார். தடை செய்யப்பட்ட பழங்களின் ருசி ஆரம்பத்தில் இனிமையானது, ஆனால் இறுதியில் கசப்புடையது. இருந்தாலும் மக்கள் எவ்வளவு அதிகமாக துன்பத்தை அனுபவித்தாலும் தமக்கே தீங்கிழைக்கும் அதே செயல்களை அவர்கள் செய்து கொண்டே இருக்கின்றனர். குறிப்பிட்ட ஒரு புலன் அனுபவத்திற்கு நீங்கள் விருப்பத்தை ஏற்படுத்தி கொண்டவுடன் அப்பழக்கமானது மூளையில் ஒரு சர்வாதிகாரி போல அமர்ந்து உங்கள் உயரிய நன்மைக்கு எதிராக அதில் ஈடுபடுமாறு உத்தரவிடுகிறது. ஒரு செயலை நீங்கள் திரும்ப செய்ய விரும்பாத போது அதை செய்கிறீர்கள். தவறான பழக்கங்களுக்கு ஓர் அடிமையாக நீங்கள் மாறுகிற அந்த நிலைக்கு செல்ல உங்களை அனுமதிக்கிறீ அனுமதிக்காதீர்கள். நீங்களே உங்களை அடக்கி ஆள்பவராக இருக்க வேண்டும். எந்த ஒரு பழக்கமும் உங்களை கட்டுப்படுத்த அனுமதிக்காதீர்கள். ஒரு குறிப்பிட்ட புலன் அனுபவத்திற்கான விருப்பம் பழக்கமாக மாறும் பொழுது அதுதான் அந்த பழக்கத்தை நிறுத்துவதற்கான உரிய நேரம்.
இந்தியாவில் கிடைக்கும் எலுமிச்சப்பழ பானத்தை எனக்கு நினைவூட்டியதனால் இஞ்சி பானத்தை ஜிஞ்சர் ஏல் நான் விரும்புவது வழக்கம். சில சீடர்கள் நான் எங்கு சென்றாலும் இப்பானத்தை கையிருப்பாக வைத்துக் கொள்ள ஏற்பாடு செய்திருந்தார்கள். ஒரு நாள் அது தீர்ந்து விட்டதால் அது இல்லாத குறையை உணர்ந்தேன். நான் கூறினேன், திருவாளர் இஞ்சி பானமே, நீங்கள் வெகு தூரம் சென்று விட்டீர், அதை நான் உணரக்கூட இல்லை, விடை பெறுங்கள். மறுநாள் வேண்டுமென்றே சோதனைக்கென அந்த பானத்தை சிறிதளவு பருகினேன். அதன் ருசி மிகவும் மோசமாக இருந்தது. எனது முந்தைய நாள் எண்ணம் மிகவும் வலிமையாக இருந்ததால் அந்த ஆசையானது உடனடியாக அகற்றப்பட்டது. என்னிடமிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட அல்லது நானாகவே முன்வந்து கைவிட்ட எந்த ஒன்றையுமே இழந்ததாக நான் உணர்வதில்லை. எந்த தேக சுகமும் என்னை பிணைக்க முடியாது. அதை நான் சோதித்திருக்கிறேன். வாழ்க்கையின் எல்லா அனுபவங்களையும் பற்றின்றி கடக்கும் வல்லமை உடையவராக நீங்கள் இருக்க வேண்டும். பகவான் கிருஷ்ணர் கூறியது, லௌகிக விஷயங்களுக்கிடையே புலன் அடக்கத்துடனும் வெறுப்பு வெறுப்பற்று சுய கட்டுப்பாட்டுடனும் இருப்பவன் அசைக்க முடியாத அக அமைதியை காண்கிறான். பகவத்கீதை அத்தியாயம் இரண்டு ஸ்லோகம் அறுபத்தி நான்கு. எந்த நேரமாவது ஏதாவது ஒன்று, ஒரு மிருதுவான படுக்கை, ஒரு தலையணை அல்லது வேறு ஏதாகிலும் உங்களுக்கு கண்டிப்பாக இருந்தாக வேண்டும் என்று தோன்றினால் உங்களை நீங்கள் அடிமைத்தனத்திற்கு உட்படுத்திக் கொள்கிறீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய மன உறுதியும் விவேகமும் பந்தப்படுத்தும் புலன் பற்றுக்களால் அடிமைப்படுத்தப்பட்டால் இறைவனின் எல்லையற்ற சாம்ராஜ்யத்தை நீங்கள் இழந்து விடுகிறீர்கள். இயேசு தான் இறைவனில் உயிர்த்தெழுந்த போது அனுபவித்த பரநிலை பரவசத்தை இன்னும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஆசைகளின் வற்புறுத்தலுக்கு உட்பட்டு அறியாமையில் இருப்பவர்கள் உலக கவர்ச்சிகளை அவர்கள் எதிர்க்கும் வரை அதே வழியை பிறவிதோறும் தொடர்வார்கள். உங்களுடைய உண்மையான மகிழ்ச்சியை எதுவும் பாதிக்க அனுமதிக்காதவாறு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அரித்து சிதைக்கவல்ல கோபம், பேராசை மற்றும் பொறாமை ஆகிய உணர்ச்சிகள் மற்றும் பாலுணர்வு, மது அல்லது போதை மருந்துகளால் ஏற்படும் மிதமிஞ்சிய தூண்டுதல்கள் உங்களுக்கு பெருமளவில் தீங்கிழைப்பவை. ஏனென்றால் அவை ஆன்ம ஆனந்தத்தை உணர்வதை தடுக்கின்றன. நீங்கள் உண்மையாகவே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் மிதமிஞ்சிய முறையில் புலன் சக்திகளை ஒருபோதும் துஷ்பிரயோகம் செய்யாதீர்கள். எப்பொழுதும் ஊட்டப்படின் ஒருபோதும் திருப்தியுறாது, ஒருபோதும் ஊட்டப்படாவிடின் எப்பொழுதும் திருப்தியுறும் என்ற உண்மை நல கேடான புலன் அனுபவங்களுக்கு சரியாக பொருந்தும். மனிதனுடைய சிறந்த பாதுகாப்பு ஞானமே. ஞானம் என்னும் கோட்டைக்குள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இதைவிட சிறந்த பாதுகாப்பு வேறொன்றுமில்லை. முழுமையான புரிந்து கொள்ளும் ஆற்றல் உங்களுக்கு எதுவும் தீங்கிழைக்க முடியாத நிலைக்கு உங்களை கொண்டு வரும். ஆனால் அந்த ஞானத்தை அடையும் வரை சபலம் எழும்போது அந்த செயல் அல்லது உந்துதலை முதலில் நிறுத்த வேண்டும்.
பிறகு பகுத்து ஆராய வேண்டும். நீங்கள் பகுத்து ஆராய முதலில் முயன்றால் நீங்கள் செய்ய விரும்பாத செயலை உங்களையும் மீறி நீங்கள் செய்யுமாறு வற்புறுத்தப்படுவீர்கள். ஏனெனில் சபலமானது எல்லா பகுத்து ஆராய்வையும் வென்றுவிடும். முடியாது என்று மட்டும் சொல்லிவிட்டு எழுந்து சென்று விடுங்கள். அதுதான் தப்பிப்பதற்கான மிக நிச்சயமான வழி. சபலம் நுழையும் போது மாட்டேன் என்னும் சக்தியை நீங்கள் எவ்வளவு அதிகம் விருத்தி செய்கிறீர்களோ அவ்வளவு அதிகம் சந்தோஷமுடையவராக இருப்பீர்கள். ஏனென்றால் உங்கள் மனசாட்சி எதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று கூறுகிறதோ அதை செய்யும் வல்லமையில்தான் அனைத்து ஆனந்தமும் அடங்கியுள்ளது. உங்களுடைய சூழலும் புலன் ஆசைகளும் உங்களை ஆதிக்கம் செலுத்த இடம் கொடாதீர்கள். நற்பண்பும் ஆன்மீக வாழ்வும் புலன் நுகர்ச்சியை விட மிக மிக வசீகரமானவை. ஆனாலும் சபலத்தின் பழக்க சங்கிலிகள் மனிதர்களை இறுக்கமாக பிடித்து வைத்துள்ளன. இறைவன் உங்களை ஒருமுறை தன்னுடைய அன்பினால் ஆட்கொண்டால் நீங்கள் அதற்கு மேலாக வேறெதையும் விரும்ப மாட்டீர்கள். உங்கள் கவனத்தை வேறெதுவும் ஈர்க்காது. அவன்தான் மிகவும் விரும்பப்பட வேண்டிய பொக்கிஷம் என நீங்கள் திட நம்பிக்கை கொண்டுவிட்டால் வெளி உலகத்திலுள்ள எதுவும் உங்களை மறுபடியும் சபலப்படுத்தி உங்கள் விவேக சக்தியை வெல்ல முடியாது. இறைவனை அறிய வேண்டும் என்பது மட்டும்தான் ஒருவன் பெற்றிருக்க வேண்டிய பயனுள்ள பேரவா. ஏனென்றால் அவன்தான் என்றும் நிலைத்திருக்கும் ஆனந்தம். நமது எல்லா இன்னல்களுக்கும் அவனே சஞ்சீவி மருந்தாகையால் அவனை நாம் நாட வேண்டும். நமது எல்லா தேவைகளுக்கும் அவனே தீர்வு. நமது உள்ளங்கள் ஏங்கும் அன்பு, புகழ், அறிவு மற்ற எல்லாவற்றையும் அந்த முழு முதற் பொருளை தொடர்பு கொள்வதில் காண்கிறோம். நீங்கள் உலகில் மிகவும் புகழ் பெற்றவராக இருந்தாலும் கூட புகழை பற்றிய உங்கள் உணர்விற்கு மரணம்தான் முடிவாகிறது. அப்பொழுது மக்கள் உங்களை புகழ்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள். ஆனால் இயேசுநாதர் அவருடைய பக்தர்கள் அவரை நேசிக்கிறார்கள் என்பதை அறிகிறார். ஏனென்றால் அவரது உணர்வு நிலை படைப்பு முழுவதும் வெளிப்பட்டு கொண்டிருக்கும். எங்கும் நிறைந்த, எல்லாம் அறிந்த, என்றும் ஜீவித்திருக்கும் கிறிஸ்து பேரறிவு நிலையாக கூடஸ்த சைத்தன்யம் இறை உணர்வுடன் ஒன்றியிருக்கிறது. ஆகவே மரண வாயிலை நீங்கள் கடக்கும் பொழுது நீங்கள் இழந்துவிடப் போகின்ற ஒன்றை பெறுவதற்காக ஏன் கடினமாக உழைக்க வேண்டும்? செல்வம், புகழ், கௌரவம், புலன் நுகர்ச்சி, வெளி வசதிகள் அனைத்தும் தெய்வீக தொடர்பினால் ஏற்படும் உண்மையான பேரின்பத்திற்கு பதிலாக மாயையினால் கொடுக்கப்படும் போலி இன்பங்களே. சபலத்தை விட மேலான ஒன்றுடன் அதை ஒப்பிடும் அறிவு உங்களுக்கு இல்லாததால் தான் சபலம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக உள்ளது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் தீவிரமாக சபலத்தில் ஆழும் பொழுது உங்கள் பகுத்தறிவு கனப்பொழுதிற்கு உங்கள் ஆசைகள் மற்றும் பழக்கங்களின் கைதியாகிறது. விடுதலைக்கான மிகச்சிறந்த வழி ஒரு நொடியில் எல்லா உலக இன்பங்களையும் துறக்க உங்களுக்கு வல்லமை தரும் வற்றாத இறை ஆனந்தத்தில் ஒன்றி விடுவதே.
இப்பிறவியில் நீங்கள் உண்மையான இன்பத்தை கண்டுவிட்டால் இப்பிறவியில் மட்டுமல்லாது இறந்த பின்பும் நீங்கள் அதை பெற்றிருப்பீர்கள். எதை நீங்கள் விரும்புகிறீர்கள்? ஒரு சில இன்பங்களை இப்பொழுது நிராகரிப்பதால் உங்களுக்கு கிடைக்கும் இறைவனின் நித்திய ஆனந்தமா அல்லது இப்பொழுதைய நிலையற்ற உலக இன்பமா என ஒப்பிட்டு பார்த்து உங்கள் இதயத்தை நம்ப செய்யுங்கள். முன்னேறுவதற்காக நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படும். நீங்கள் ஒரு மகா பாவியானாலும் அதை மறந்துவிடுங்கள். நீங்கள் உங்களை ஒரு பாவியாக எண்ணாதீர்கள். நீங்கள் தெய்வ தந்தையின் ஒரு குழந்தை. நீங்கள் மகா பாவியாக இருந்தாலும் சரி, அதை மறந்துவிடுங்கள். நல்லவராக இருக்க வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்துவிட்டால் அதன் மேலும் நீங்கள் ஒரு பாவியல்ல. முழுவதும் தீங்கையே செய்யும் ஒருவன் கூட அதிலிருந்து விடுபட்டு என்னையே பிரத்யேகமாக தொழுதால் தனது நல்ல தீர்மானத்தின் காரணமாக நல்லவர்களில் ஒருவனாக கருதப்படுவான். அவன் விரைவில் நல்லொழுக்கம் உடையவனாகி முடிவற்ற அமைதியை அடைகிறான். எனது பக்தன் ஒருபோதும் அழிவதில்லை என்பதை அனைவருக்கும் சொல். ஓ அர்ஜுனா, பழையனவற்றை மறந்துவிட்டு புதிதாக தொடங்கி கூறுங்கள். நான் என்றும் நல்லவனாகவே இருந்திருக்கிறேன். நான் கெட்டவன் என்று கனவு மட்டுமே கண்டுகொண்டிருந்தேன். தீமை என்பது ஒரு கெட்ட கனவு, அது ஆன்மாவிற்கு சொந்தமானதல்ல என்பது முற்றிலும் உண்மை. பகவத்கீதை அத்தியாயம் ஒன்பது ஸ்லோகம் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று. சபலம் என்பது சர்க்கரை பூச்சு கொண்ட நஞ்சு. அதன் ருசி சுவையானது, ஆனால் மரணம் நிச்சயம். இந்த உலகின் மக்கள் எதிர்பார்க்கும் மகிழ்ச்சி நிரந்தரமாக நீடிக்காது. இறை ஆனந்தம் முடிவற்றது. எது நீடித்து நிலைக்குமோ அதை விரும்புங்கள். இந்த வாழ்க்கையின் நிரந்தரமற்ற இன்பங்களை கல் இதயத்துடன் உதறி தள்ளுங்கள். நீங்கள் அப்படித்தான் இருக்க வேண்டும். இந்த உலகம் உங்களை ஆள அனுமதிக்காதீர்கள். இறைவன்தான் ஒரே ஒரு சத்தியம் என்பதை என்றும் மறக்காதீர்கள். உங்களுடைய பிரபஞ்ச தந்தையின் உண்மையான அன்பு உங்கள் இதயத்தில் கண்ணாமூச்சி விளையாடி கொண்டிருக்கிறது. நீங்கள் இறை அனுபவம் அடைவதில்தான் உங்களுடைய உண்மையான ஆனந்தம் அடங்கியுள்ளது. நோய், துன்பம், வறுமை ஆகியவற்றினால் தான் துன்புறுவதாக கற்பனை செய்து கொண்டு ஒரு அறியாமை கனவில் மனிதன் மூழ்கியுள்ளான். ஒரு சமயம் ஒரு பெரிய மகானான அரசர் ஜனகர் ஆழ்ந்த பிரார்த்தனையில் இருந்தபோது திடீரென அவர் கூவினார், இன்று யார் உள்ளார் என் கோவிலில்? அது நானே தான் என நினைத்திருந்தேன். ஆனால் அங்கு நித்திய மெய்ப்பொருளை காண்கிறேன். இந்த சிறிய நான், இந்த தேக எலும்புகளின் பொட்டலம் நானல்ல. எனது தேகத்தில் உள்ளது எல்லையற்ற பரம்பொருளே. என்னை நானே வணங்கிக் கொள்கிறேன். எனக்கு நானே மலர்களை அர்ப்பணிக்கிறேன். என்றாவது ஒரு நாள் அந்த ஞானம் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் அதன் மேலும் உங்களை ஒரு அழியும் மனிதனாக, ஒரு ஆணாகவோ அல்லது பெண்ணாகவோ நினைக்க மாட்டீர்கள். நீங்கள் இறை வடிவத்தில் படைக்கப்பட்ட ஒரு ஆன்மா என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறார் என்றும் அறிவீர்கள். இறைவன் உங்களில் வசிக்கிறார்.
ஆசைகள், சபலங்கள், தொல்லைகள் மற்றும் கவலைகள் ஆகியவற்றாலான ஒரு சங்கிலியால் ஆன்மா உள்ள ஆன்மாவானது தேகத்துடன் பிணைக்கப்பட்டுள்ளது. அது தன்னை விடுவித்துக் கொள்ள முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. உங்களை அழியும் மானிட உணர்வு நிலையில் பிடித்து வைத்துள்ள அந்த சங்கிலியை நீங்கள் பலமாக இழுத்த வண்ணம் இருந்தால் ஒரு நாள் கண்ணிற்கு புலப்படாத ஒரு தெய்வீக கரம் தலையிட்டு அதை அறுத்துவிடும். நீங்கள் விடுதலை பெறுவீர்கள். சபலத்திலிருந்தும் துக்கத்திலிருந்தும் பகுத்தறிவு மற்றும் இறை தொடர்பு மூலம் உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள். பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார், அத்தியாயம் ஒன்பது ஸ்லோகம் பதினொன்று, அனைத்து படைப்பினுடைய சிருஷ்டிகர்த்தாவாக எனது பர சொரூபத்தை அறியாத அறிவிலிகள் மனித வடிவத்திலுள்ள எனது இருப்பை புறக்கணிக்கிறார்கள். தியானம் என்பது நீங்கள் வரையறுக்கப்பட்ட இந்த பூத்த உடல் அல்ல, மாறாக எல்லையற்ற பரம்பொருள் என்பதை உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நினைவூட்டுவதுதான். தியானம் என்பது உங்களுடைய உண்மையான ஆன்ம நினைவை வெளிப்பூட்டுவதும் தான். நீங்கள் யார் என்று உங்களை கற்பனை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதை மறக்க செய்வதும் தான். குடி போதையிலுள்ள ஒரு அரசகுமாரன் சேரிக்கு சென்று தனது உண்மையான அடையாளத்தை மறந்து நான் எவ்வளவு ஏழை என புலம்ப ஆரம்பித்தால் அவனுடைய நண்பர்கள் அவனை பரிகாசித்து, விழித்தெழு, நீ ஒரு அரசகுமாரன் என்பதை நினைவில் வை என கூறுவர். இதை போன்றே நீங்களும் உங்களை தத்தளித்துக் கொண்டும் இழிந்த நிலையிலும் உள்ள ஒரு மானுடன் என்று எண்ணிக்கொண்டு சித்த பிரமை பிடித்த நிலையில் உள்ளீர்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் அமைதியாக அமர்ந்து ஆழ்ந்த நம்பிக்கையுடன் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பிறப்பு இறப்பு குலம் யாதுமில்லை, தாயும் தந்தையும் யாருமில்லை, தூய ஆன்மா அவனே நான், நான் எல்லையற்ற ஆனந்தம். இந்த எண்ணங்களை மீண்டும் மீண்டும் இரவும் பகலும் நீங்கள் எண்ணிய வண்ணம் இருப்பீர்களானால் முடிவில் உங்களை ஒரு அழியாத ஆன்மா என்று உள்ளபடி அறிந்து கொள்வீர்கள். தியானத்தின் தெய்வீக உணர்வு நிலையில் உங்கள் மனதை நிலைநிறுத்துங்கள். சபலம், பேராசை, மக்களிடமும் உடைமைகளிடமும் உள்ள பற்று, புலன் அடிமைத்தனம், உங்கள் ஆன்மீக இயல்பை பற்றிய அறியாமை, சோம்பல், இயந்திர வாழ்க்கை ஆகிய அனைத்தும் உங்களுடைய மகிழ்ச்சியின் மிக மோசமான எதிரிகளாவர். தியானத்தினால் விருத்தி செய்யப்பட்ட தெய்வீக உணர்வில் உங்கள் மனதை நிலைப்படுத்தி மும்முரமாக பணியாற்றி கொண்டிருங்கள். அப்பொழுது நீங்களே உண்மையாகவே மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், உண்மையாகவே வாழ்வீர்கள். நான் தியானம் செய்ய ஆரம்பித்த போது அதில் இவ்வளவு ஆனந்தம் காண்பேன் என நான் ஒருபோதும் ஒரு நாளும் ஒருபோதும் கற்பனை கூட செய்ய முடியவில்லை. ஆனால் காலம் செல்ல செல்ல எவ்வளவு அதிகமாக நான் தியானித்தேனோ அவ்வளவு எனது அமைதியும் ஆனந்தமும் அதிகரித்தன. நீங்கள் வாழும் வாழ்க்கையில் சலிப்படைகின்ற போது கூட நீங்கள் தொடர்ந்து அதை அதிக உடைமைகளுடனும் புதிய அனுபவங்களுக்கான அதிக ஆசைகளுடனும் நிரப்பிக்கொண்டே போனால் நீங்கள் தவறாத தவறான பாதையில் உள்ளீர்கள்.
சபலத்தை தவிர்க்கும் மிக நிச்சயமான வழி இறைவனோடு இணக்கமாக இருக்கும் ஒரு இயற்கையான வாழ்க்கையை நடத்துவதுதான். ஆனந்தத்தை தர சக்தியற்ற ஒரு உலகில் அதை ஓய்வின்றி தேடிக்கொண்டு ஒரு செயற்கையான வாழ்க்கையை நடத்தாதீர்கள். வாழ்க்கை மிக மிக அரிதானது. ஒவ்வொரு நாளும் நான் அவனிடம் பிரார்த்திக்கிறேன், என்னிடமிருந்து எல்லாவற்றையும் அது உன் விருப்பமானால் எடுத்துக்கொண்டு விடு. நான் என்னால் இயன்ற அளவு செய்ய முயன்று கொண்டிருக்கிறேன் தந்தையே, இதை மட்டும் நிச்சயமாக தெரிந்து கொள். எல்லாவற்றிற்கும் மேலாக நான் உன்னை மட்டுமே மகிழ்விக்க விரும்புகிறேன். நான் மற்றவர்களையும் மகிழ்விக்க முயலுவேன், ஆனால் மற்ற எதனையும் விட உன்னை மகிழ்விக்க விரும்புகிறேன். இவ்வாறு நீங்கள் பிரார்த்தித்தால் ஆசைகளின் பல சோதனைகளுக்கு நீங்கள் ஆளாவீர்கள். ஆனால் தீய பழக்கங்களையும் மனோபாவங்களையும் எதிர்த்து தொடர்ந்து போராடும் பொழுது அவன் படிப்படியாக உங்களிடம் வரத் தொடங்குவான். முடிவில் ஒரு பெருவெள்ளம் போன்ற உங்களது அனைத்து விரும்பத்தகாத குணங்களையும் அவன் அடித்துச் சென்று விட்டதை காண்பீர்கள். பகவத்கீதை அத்தியாயம் இரண்டு ஸ்லோகம் ஐம்பத்தி ஒன்பது. ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், ஐம்புல அனுபவங்களை தேக ரீதியில் தவிர்ப்பவன் சிறிது காலத்திற்கு இவை அகழ்வதையும் ஆனால் அவற்றிற்கான ஆசை நீடித்திருப்பதையும் காண்கிறான். ஆனால் மெய்ப்பொருளை காண்பவன் ஆசைகளிலிருந்தும் கூட விடுதலை படுத்தப்படுகிறான். எல்லா இருளையும் அவனுடைய ஒளியாலும் தீய எண்ணங்களை நல்ல எண்ணங்களாலும் அகற்றிவிடுங்கள். தியானத்தில் இறைவனின் உன்னத ஈர்ப்பை கண்டறிவதன் மூலம் சபலத்தை நீக்குங்கள். அதுதான் சபலத்திற்கு எதிரான மிகச்சிறந்த ஆயுதம். எந்த நேரத்திலாவது உங்கள் மன உறுதி அடக்கப்படுகிறது என நீங்கள் உணர்ந்தால் இறைவனது இருப்பை நீங்கள் உணரும் வரை தியானம் செய்யுங்கள். தினமும் தியானம் செய்யுங்கள். ஓம். தொடரும்.